Hi viewers, welcome to Tamil three sixty T V. அடிக்கிற வெயிலுக்கு உடல் சூட்டை குறைக்கிறதுக்கான இயற்கையான வழி என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் மே மாதமே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்குள்ளே வெயில் ரண கொடூரமாக வெளுத்து வாங்குது. இந்த வெயில்னால நம்ம உடம்புல இருக்க அதிகப்படியான தண்ணியை உறிஞ்சிரும். அதனால தேவையான அளவு தண்ணியை குடிக்கலைன்னா நம்ம உடம்பு நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிரும். ஓகே, இப்போ இந்த வெயிலில் இருந்து நம்ம உடம்பை எப்படி பாதுகாக்கணும், என்னென்ன பொருள் சாப்பிடணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நீராகாரம். அப்படின்னா பழைய சோறு, இளநீர், பதநீர், மோர், கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் இதெல்லாமே உடல் சூட்டை குறைக்கும். ரெண்டாவது பானை தண்ணி. ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணியை குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு மண்பானையில் தண்ணி வச்சு குடிச்சிட்டு வந்தோன்னா உடல் சூடு தணியும். அடுத்து பழ வகைகள். விட்டமின் சி அதிகமாக இருக்க பழங்கள் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து பாலும் தேனும். வெது வெதுப்பான பாலில் தேன் கலந்து நைட் குடித்தோன்னா உடல் சூடு குறையும். அடுத்து வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் ஏராளமாக இருக்குது. எப்பேற்பட்ட உணவையும் ஈஸியாக ஜீரணமாக்கிரும். அடுத்து கரும்பு ஜூஸ். கரும்பு ஜூஸில் இருக்க இனிப்பு நம்ம உடம்புக்கு ஆற்றலை அதிகமாக்கும். வெயில் காலத்தில் டெய்லியும் ஒரு டம்ளர் கரும்பு ஜூஸ் குடித்தோன்னா உடல் சூட்டில் அவஸ்திப்படுறதை தவிர்க்கலாம். அடுத்து தர்பூசணி. தர்பூசணி உடல் சூட்டை குறைக்கும். ஏன்னா இதில் இருக்க நீர்ச்சத்து தான் காரணம். அடுத்து முலாம்பழம். முலாம்பழத்தில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால டெய்லியும் முலாம்பழ ஜூஸ் குடிக்கலாம், உடல் சூடு குறையும். அடுத்து முள்ளங்கி. முள்ளங்கி நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் இது டேஸ்ட் இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் முள்ளங்கியில் அளவுக்கு அதிகமான நீர்ச்சத்து இருக்குது, உடல் சூடாகிறத தடுக்கும். அடுத்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை பற்றி சொல்லவே தேவையில்ல. இதில் இருக்க நீர்ச்சத்து உடம்பு சூடு பிடிக்காமல் இருக்கும். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அடுத்து சீரகம், சோம்பு, வெந்தயம். இந்த மூணில் எதையாவது ஒன்று நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல இதில் ஊறின தண்ணியை குடிக்கணும். உடல் சூடு குறைஞ்சி நார்மலாக இருக்கும். வெயில் காலம் போகிற வரைக்கும் குடிங்க. அடுத்து கத்தாழை. உடல் சூடு உடனே குறையணும்னா கத்தாழை ஜெல்லை உடம்பு ஃபுல்லாக, அதாவது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை நல்லா தேய்ச்சி ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சோப் போடாமல் குளிக்கணும். இல்லைன்னா வெயில் காலத்தில் கத்தாழை ஜூஸ் ரெண்டு டீஸ்பூன் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். உடம்புக்கு சூடு பிடிக்காது, மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணிடும். அடுத்து விளக்கெண்ணெய். தினமும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொப்புளுக்கு ரெண்டு டு மூணு ட்ராப் விளக்கெண்ணெய் விட்டோம்னா உடம்பு சூடு பிடிக்காது. அடுத்து எண்ணெய் குளியல். வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த வெயில் காலத்தில் நல்லெண்ணெயை வெது வெதுன்னு காய்ச்சி தலையில இருந்து கால் வர நல்லா சூடு பறக்க தேய்ச்சி ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுடணும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வெது வெதுன்னு தண்ணியில் கடலை மாவு இல்லை பைத்த மாவு போட்டு குளிக்கணும். ஷாம்பு போட வேணாம்.
அடுத்து குளியல். தினமும் காலையிலையும் சாயந்தரமும் குளிங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு டைம் பச்சை தண்ணியில் குளிங்க. அதிகபட்சம் உங்களுக்கு குளிக்கணும்னு தோணும் போதெல்லாம் குளிங்க பச்சை தண்ணியிலேயே. அடுத்து காட்டன் ட்ரெஸ். வெயில காட்டன் துணிகளை மட்டும் பயன்படுத்துங்க. அதுதான் உடம்புக்கும் சருமத்துக்கும் ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு லைட் கலர் காட்டன் துணிகளை யூஸ் பண்ணுங்க. அடுத்து இந்த வெயில் காலத்தில் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். மெத்தை. வெயில் காலத்தில் முடிஞ்ச அளவுக்கு மெத்தையில் தூங்க வேணாம், உடம்பு சூடாயிரும். அதுக்கு பதிலாக தரையில் பாய் போட்டு தூங்கலாம். இல்லைன்னா கைத்து கட்டலில் தூங்கலாம், உடம்பு சூடு குறைஞ்சி நார்மலாக இருக்கும். அடுத்து உடற்பயிற்சி. எக்ஸசைஸ் செய்ய வேணாம், அதுக்கு பதிலாக நல்லா ஓடி ஆடி விளையாடலாம், வியர்வை வெளியே வந்துடும். அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ். கூல்ட்ரிங்க்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. இயற்கையான பானங்களை குடிங்க, உடல் சூடு குறையும். அடுத்து வெயில் கொப்பளங்கள், பரு, அம்மா வந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக வேப்பிலையும் மஞ்சளையும் சேர்த்து அரைச்சி கொப்பளத்து மேலே பத்து போட்டோன்னா மூணு டு நாலு நாளில் சரியாயிரும். இவ்வளோ நேரம் நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.